இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய உயிரினம் எது? யானைகளா இல்லை டைனோசர்களா? இவை எதுவுமே இல்லை. இந்த பூமி பிரசவிச்சதுலேயே மிகப்பெரிய உயிரினம் நீலத்திமிங்கலம். ஒரு நீலத்திமிங்கலத்தோட எடை சராசரியாக முப்பது வளர்ந்த யானைகளோட எடைக்கு சமமாக இருக்கும், அல்லது மூவாயிரம் மனிதர்களோட எடைக்கு சமமாக இருக்கும். இவைகள் வருடத்துக்கு ஒரே ஒரு குட்டி தான் ஈனும். அதோட எடை பிறக்கும் போதே ரெண்டு டன் வரை இருக்கும். இதோட ஒரு கிலோ வாந்தியோட மதிப்பு ஒரு கோடிக்கும் மேலே இருக்குது. இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த பதிவில் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீலத்திமிங்கலம் கடலில் வாழ்கிற ஒரு பாலூட்டி வகையை சார்ந்தது. இது எண்பது முதல் நூறு அடி நீளம் வரை இருக்கும். இதோட எடை நூற்றி ஐம்பது டன்கள், அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோகிராம் வரை இருக்கும். இவைகள் எண்பது முதல் தொண்ணூறு ஆண்டுகள் வரை உயிர் வாழும். இதுவரை கண்டறியப்பட்டதில் நீலத்திமிங்கலத்தோட அதிகபட்ச வயது நூற்றி பத்து ஆண்டுகள். நீலத்திமிங்கலம் கிரில் எனப்படக்கூடிய சிறு இறால் வகை மீன்களை விரும்பி உண்ணும். ஒரு நாளைக்கு நாலு டன்கள் வரை உணவை உண்ணும். அதாவது நாலாயிரம் கிலோ உணவை ஒரு நாளைக்கு சாப்பிடுது. ஒரு யானையோட எடைக்கு சமமான கிரில் மீன் கூட்டத்தை உண்ணுது. ஆயிரத்தி எழுநூறுகளில் கடலில் சுமார் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் நீலத்திமிங்கலங்கள் இருந்தன. ஆனால் தற்போது வெறும் ஐயாயிரம் முதல் இருபத்தையாயிரம் வரை தான் காணப்படுது. இந்த உலகத்தில் எல்லா கடல்கள்லையும் கூட்டமாகவும் தனியாகவும் வலம் வரக்கூடியது நீலத்திமிங்கலங்கள். இதோட தோல் நீலம் கலர்ந்த சாம்பல் நிறத்தில் இருக்கும். ஒரு தடவை ஒரே ஒரு குட்டி மட்டும்தான் ஈனும். பிறக்கும்போது அந்த குட்டி ரெண்டு டன் எடையில் இருக்கும், அதாவது ரெண்டாயிரம் கிலோவில் இருக்கும். இதோட குட்டி பிறந்ததுலேருந்து முதல் ஏழு மாதங்கள் வரை நாளொன்றுக்கு சுமார் நானூறு லிட்டர் பாலை குடிக்கும். ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் கிலோ கலோரி சக்தி இதற்கு தேவைப்படுது. ஒரு வயதுடைய ஆண் திமிங்கலத்தை விட பெண் திமிங்கலம் அதிக நீளமாக இருக்கும். இதோட நுரையீரல் ஐயாயிரம் லிட்டர் தண்ணீரை உட்கொள்ளும் அளவுக்கு பெருசு. இதயம் அறுநூறு கிலோ எடை உள்ளது. இதோட நாக்கு மட்டும் மூன்று டன் எடை இருக்கும். நீரை உறிஞ்சு ஊதும்போது முப்பது அடி தூரம் பீச்சி அடிக்கும். இதோட வாயில பலின் எனப்படும் சல்லடை போன்ற ஒரு அமைப்பு இருக்குது. கடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இரைகளையும் வடிகட்டி பிடிச்சிரும். மனிதனை தவிர பாட்டு பாடக்கூடிய ஒரே ஒரு உயிரினம் நீலத்திமிங்கலம் தான். அவை தனது குட்டிகளுடன் இருக்கும் போதும் இனச்சேர்க்கையின் போதும் பாட்டு பாடும். அதிகபட்சமாக ஒரு திமிங்கலம் ஆறு நிமிடங்கள் வரை பாடியுள்ளது. நீலத்திமிங்கலத்தோட தொண்டை பகுதி மிகவும் சிறிதாக இருக்கும். அதனால் ஒரு கூடைப்பந்து அளவுக்குள்ள உணவை கூட விழுங்க முடியாது. அதனால் இவற்றால் மனிதர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படுறதில்ல. இவற்றோட உடலில் அதிகப்படியான கொழுப்பு சத்து நிறைந்திருக்கு. அதனால் ஒரு வருடத்தில் எட்டு மாதங்கள் வரை எந்த ஒரு உணவும் சாப்பிடாம இதால் உயிர் வாழ முடியும். அதுபோல் உணவு அதிகமாக கிடைக்கும் வேளையில் அதிக அளவு சாப்பிடவும் செய்யுது. பொதுவாக இவைகள் தண்ணீர் குடிப்பதே இல்லை. இதுக்கு காரணம் இதோட உடம்புல கொழுப்புகள் மூலம் உணவில் இருக்கக்கூடிய தண்ணீரை பயன்படுத்தி கொள்ளும். இதோட பாலில் ஐம்பது சதவீதம் புரதம் இருக்குது. இதோட பால் நாம் பயன்படுத்தும் பற்பசை போல கட்டியாக இருக்கும். நீலத்திமிங்கலங்கள் மனிதர்களைப் போல காற்றை சுவாசிக்கும். இதனால் ஒவ்வொரு பதினைந்து நிமிடத்திற்கும் ஒரு முறை காற்றை சுவாசிக்க கடலோட மேல்புறத்துக்கு வந்துடும். ஆனால் இவைகளால் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை காற்றை சுவாசிக்காமல் இருக்க முடியும்.
இதோட உடம்புல ஆம்பர் கிரீஸ் எனப்படும் ஒரு வகை திரவம் உருவாகும். இது வாந்தியாக வெளியே தள்ளப்பட்டு கடல்களில் மிதக்கும். இதோட மதிப்பு ஒரு கிலோவுக்கு ஒரு கோடிக்கும் மேலே இருக்குது. அரசாங்கத்தால் தடை பண்ணப்பட்ட இந்த ஆம்பர் கிரீஸுக்கு பிளாக் மார்க்கெட்டில் நல்ல டிமாண்ட் இருக்குது. யானைகளை தந்தத்துக்காக வேட்டையாடுற மாதிரி ஆம்பர் கிரீஸுக்காக அதிக அளவு ப்ளூவேல் வேட்டையாடப்படுது. இதோட கொழுப்புக்காகவும் எண்ணெய்க்காகவும் வேட்டையாடப்பட்டு வருது. ஏறத்தாழ இந்த இனமே அழியிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதோட பாதுகாப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் சர்வதேச திமிங்கல அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் இணைந்திருங்க. நன்றி.